என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஒரு மனுஷனோட வாழ்க்கையில பிரச்சனை வரலாம், ஆனா பிரச்சனையே எனக்கு வாழ்க்கையா வந்திருக்கு. இப்ப இந்த விஷயத்துல நான் ஏதாவது பண்ணியே ஆகணும். என்ன பண்ணலாம்?
நீங்க என்ன கல்யாணம் பண்ணதுனால தானே இப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏதோ புருஷங்கிற அந்தஸ்தை உங்களுக்கு கொடுத்தா புத்திசாலித்தனமா தக்க வச்சுக்க பாத்துக்கோங்க. தேவையில்லாம என் ரூட்ல கிராஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்காதீங்க.
ஏய் இந்து, சீ, நீலாம் ஒரு பொம்பளையா? சிவா நீ பெத்த பையன்டி. அந்த அனிதா தான் அறிவில்லாம கர்ப்பமா இருக்கான்னு பொய் சொன்னா அவளை பலார்னு ஒரு அற அரைஞ்சு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு நீ அவ கூட சேர்ந்து சிவா கேரக்டர் கேவலப்படுத்துறியே. நல்ல குடும்பத்துல பிறந்த யாராவது இப்படி பொய்ய சொல்லி அதை இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வைப்பாங்களா? அதையும் மீறி இந்த கல்யாணம் நடந்தா சந்தோஷமா அவங்களால இருக்க முடியுமா என்ன? நீ எதுவும் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா?
நான் ஒவ்வொன்னையும் யோசிக்க ஆரம்பிச்சிருந்தேன்னா முதல்ல உங்களை கல்யாணமே பண்ணிருக்க முடியாது. எந்த வேலை வெட்டிக்கும் போகாம ஓசில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, அதனால நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க. அனிதாவை எனக்கு மருமகளாக்கி இந்த மொத்த சொத்துக்கும் என் பையன் சிவாவை வாரிசாக்கணும்னு நினைச்சது என்னோட புத்திசாலித்தனம். ஆனா நீங்க பிள்ளைங்களுக்கு அப்பனா இது வரைக்கும் என்ன செஞ்சு கிழிச்சிருக்கீங்க? இது எதுலயுமே தலையிடாத நீங்க இப்ப மட்டும் என்ன புதுசா வந்து நியாயம் பேசிட்டு இருக்கீங்க?
இந்து, எனக்கு வர ஆத்திரத்துக்கு ஒண்ணு.
என்ன மிரட்டுறீங்களா? உங்களால ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களால அப்படி என்ன செஞ்சிட முடியும்? அனிதா கூட நானும் சேர்ந்து டிராமா பண்ணிதான் சிவாவை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சோம். அதான் இப்ப உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுல்ல? தெரிஞ்சத அப்படியே எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிருங்க.
ஏய், இந்த விஷயத்துல என்னால அமைதியா இருக்க முடியாது.
உங்களால அதிகபட்சமா என்ன பண்ண முடியும்? இந்த உண்மையை போய் ருத்ரா கிட்ட சொல்ல போறீங்களா? உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா என்ன பகச்சுக்கிட்டு ருத்ரா கிட்ட போய் சொல்லி பாருங்க. இப்படியே சைலண்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் இவ்ளோ சொல்லியும் நீங்க ருத்ரா கிட்ட போய் ஏதாவது சொல்லணும்னு பாத்தீங்கன்னா உங்களை காலி பண்றதுக்கும் என்கிட்ட பல ஆயுதம் இருக்கு. இந்த வீட்ல இருக்கிற எல்லாரும் உங்களை உத்தம பெரிய யோகியன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க எப்படிப்பட்ட கேடு கட்டவர்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். என்ன பழசெல்லாம் மறந்துட்டீங்களா? உங்களுக்கும் நித்யாவுக்கும் ஓடிட்டு இருந்ததை பத்தி சபையில நான் பேச ஆரம்பிச்சேன்னா உங்க மானம் மரியாதை எல்லாமே கப்பல் ஏறிடும்.
இத பாருங்க, இப்ப நான் சொல்றதா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இன்னொரு தடவை என் விஷயத்துல தலையிட்டீங்கன்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் போவேன். உங்களை எங்க அடிச்சா வலிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன மறுபடியும் சீண்டி பாத்தீங்கன்னா உங்க பொண்ணு திவ்யாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் பல வேலைகளை பார்க்க வேண்டியதா இருக்கும். ஹலோ, உங்க மூலமா ருத்ராவுக்கு எந்த உண்மையும் போகக்கூடாது. அதனால வாயை மூடிட்டு இப்ப வரைக்கும் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இடம் தெரியாம சைலண்டா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.